வணக்கம், இது Northern Properties. இன்றைய காணொலியில கொழும்பு Bambalapitiya பகுதியில் விற்பனைக்காக வந்திருக்கிற 2 மாடிகளுடன் கூடிய அழகிய வீடொன்றை பார்க்க போறோம். இந்த வீட்டோட அமைவிடத்தை பார்த்தீங்கன்றால் இது மரைன் டிரைவ் பிரதான சாலையில இருந்து சப்ரிகார்டன் கிளை வீதி ஊடாக கிட்டத்தட்ட ஒரு 60 மீட்டர் தூரத்திலும், மற்றைய பக்கத்தில் கோல்ட் ரோட்டில் இருந்து இதே சப்ரிகார்டன் வீதி ஊடாக கிட்டத்தட்ட 250 மீட்டர் தூரத்திலும் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த கீழ்த்தளத்தில் பெரிய ஒரு வாகன தரிப்பிடம் ஒன்று அமைஞ்சிருக்குது. பெரிய ஹோல் வந்து 2 பகுதிகளாக அமைஞ்சிருக்குது. 2 பெட்ரூம் அமைஞ்சிருக்குது. அதுல ஒரு பெட்ரூம் வந்து அட்டாச் பாத்ரூமோட அமைஞ்சிருக்குது. கிச்சனோட பின்பகுதியில் இன்னொரு ரூமும் அட்டாச் பாத்ரூம் அமைஞ்சிருக்குது. அதை விட கிச்சனும் லிவிங் ஏரியாவும் அமைஞ்சிருக்குது. இந்த கீழ்த்தளத்தில் இப்போ நாங்கள் பார்த்த இவ்வளவு பகுதிகளும் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த முதலாவது தளத்தில் நாங்கள் பார்த்ததை போல பெரிய ஹோல் அமைஞ்சிருக்குது. 2 பெரிய மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்குது. அதை விட 2 தனித்த பெட்ரூம்களும் கிச்சனோட பின்பகுதியில் இன்னும் ஒரு ரூமாக அமைஞ்சிருக்கு. மொத்தமாக 5 ரூம்களை கொண்டதாக அமைஞ்சிருக்குது. அதுல 2 பெரிய மாஸ்டர் பெட்ரூமோட இந்த முதலாவது தளம் வந்து அமைஞ்சிருக்குது. இந்த இரண்டாவது மாடியில மொத்தமாக பெரிய ஒரு ஹோலும் ஒரு மாஸ்டர் பெட்ரூமும் அந்த இரண்டாவது தளத்துக்கான சமையலறையும் வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் கீழ்த்தளம், முதலாவது தளம், இரண்டாவது தளம் எல்லாம் பார்த்துட்டோம். இப்ப இந்த வீட்டோட மொட்டை மாடி பகுதியை போய் பார்த்து கொண்டு வரலாம். இப்ப நீங்கள் பார்க்கறதான் இந்த வீட்டுக்கான அழகிய மொட்டை மாடி. இதுதான் அழகிய பூமரங்கள் எல்லாம் வச்சு மிக அழகாக இதை வடிவமைச்சிருக்கணும். இதுல நீங்கள் பார்க்கறதான் மரைன் டிரைவ் பிரதான சாலை. இதுல வந்து ஹீல் சூப்பர் மார்க்கெட் இதில் அமைஞ்சிருக்கிறத பார்க்கலாம். அதுல தூரத்தில் அதில் பின்பகுதியில் போர்ட் சிட்டி கூட இங்கிருந்து பார்க்கல எங்களுக்கு தெரியக்கூடிய மாதிரியாக அமைஞ்சிருக்குது. இப்ப இந்த வீட்டோட கீழ்த்தளம், முதலாவது தளம், இரண்டாவது தளம், மொட்டை மாடி முழுவதுமாக நாங்கள் பார்த்துட்டோம். இந்த வீட்டோட மொத்த சதுர அடிகள் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் 3900 சதுர அடிகளை கொண்டதாக வந்து இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற நிலப்பகுதி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்றால் சரியாக 7.01 பேச்சுகளாக இந்த நிலப்பகுதி வந்து அமைஞ்சிருக்குது. இப்ப நாங்கள் இந்த வீட்டோட விலை விவரம் என்னன்னு பார்க்கலாம். இந்த 7.01 பேச்சுகளையும் இந்த 3900 சதுர அடிகளையும் கொண்ட அந்த வீட்டுடன் சேர்த்து மொத்தமாக 17 கோடி ரூபாய்கள் சொல்லியினம் இந்த வீட்டோட உரிமையாளர். இவ்வளவுதான் இந்த வீடு சம்பந்தமான முழுமையான தகவலை நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கிறோம். இது சம்பந்தமான மேலதிகமான தகவல்கள் உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் திரையில தெரிகிற எங்களோட அலுவலக இலக்கத்துக்கு அழைக்கலாம். வெளிநாட்டிலிருந்து அழைக்க விரும்புகிறவர்கள் எங்களோட பகிரி எண்ணுக்கு அழைப்பதன் மூலமாக மேலதிக தகவல்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நல்லது, இதே மாதிரி ஒரு சிறப்பான காணொலியில உங்களை மீண்டும் சந்திப்போம். நன்றி.